Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற இருந்த Group two two A தேர்வு தள்ளி வைக்கப்படுவதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், தற்பொழுது Group two two A தேர்வு கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கப்படுவதாக ஒரு அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இதன் காரணமாக தேர்வர்கள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதையும் காண முடிகிறது. முழு விவரங்கள்.
வணக்கம். இந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதற்கு முதன்மை காரணமாக இருப்பது ஹால் டிக்கெட் வழங்குவதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடியே என்பது தெரிய வந்திருக்கிறது. ஒரு தேர்வு மையத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணிக்கையின் அடிப்படையில் ஹால் டிக்கெட் வழங்கப்படுவது வழக்கமாக ஒன்றாக இருக்கிறது. ஆனால் நூறு தேர்வர்கள் எழுதக்கூடிய அந்த தேர்வு மையத்திற்கு இருநூறுக்கும் அதிகமான ஹால் டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டதன் காரணத்தினால் அங்கு இடப்பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஹால் டிக்கெட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த குளறுபடிகளும் தெரிய வந்திருக்கிறது. அதன் காரணமாகவே தேர்வர்கள் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையில் ஏழு தேர்வு மையங்களில் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு தேர்வர்கள் இந்த தேர்வை எழுதுவதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக அவர்களுக்கு ஹால் டிக்கெட்டும் முறைப்படி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வு அறிவிப்பில் தொடங்கி அதன் தொடர்ச்சியாக அந்த தேர்வுக்கான விண்ணப்பம், அதன் சரிபார்ப்பு பணிகள், அதன் தொடர்ச்சியாக ஹால் டிக்கெட். இந்த ஹால் டிக்கெட் என்பது அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருந்த பிறகு எவ்வளவு பேர் ஒரு தேர்வை எழுத முடியுமோ அந்த தேர்வு அடிப்படையில் தான் இந்த ஹால் டிக்கெட் வழங்கப்படுகிறது. ஆனால் அப்படியான வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹால் டிக்கெட்டிலேயே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குளறுபடி என்பது தேர்வர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அரசு பணிக்காக லட்சக்கணக்கான இளைஞர்கள் தங்களை இரவு பகல் அல்லாது தொடர்ந்து தங்களுடைய தேர்வுக்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரவு பகலாக பயின்று அதற்கான பயிற்சி வகுப்புக்கும் சென்று தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி தயார்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தேர்வர்கள் ஒரு தேர்வு அறிவிக்கப்படுகிறது என்றால் அந்த தேர்வை முழுமையாக பின்தொடர்ந்து அதற்கு தேவையான தகுதியையும் படிப்பையும் தாங்கள் வளர்த்து கொண்டு வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவ்வாறு வளர்த்து கொண்டு தேர்வை எழுத வந்த மூவாயிரத்திற்கும் அதிகமான தேர்வர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்தியிருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடியால் அவர்களுடைய எதிர்காலமும் பாதிக்கப்பட்டிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. சார் பதிவாளர் உட்பட பல்வேறு பதவிகளுக்கான குரூப் டூ மற்றும் டூ ஏ முதன்மை தேர்வு இன்று தமிழகம் முழுவதும் நடைபெறுவதாக இருந்தது. ஹால் டிக்கெட் வழங்குவதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குளறுபடிகள் காரணமாக இந்த தேர்வு தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்போது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தேர்வு மையத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகளால் அவர்களுடைய வாழ்வாதாரம், அதற்கு அடுத்தபடியாக எதிர்காலமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தேர்வர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பொதுவாக தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் என்பது தலைவர் பொறுப்பு, தலைவர் பதவி இல்லாமலேயே இயங்கி வந்தது. அதன் காரணமாக இந்த தேர்வு முறை என்பது தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வு மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய ஒவ்வொரு தேர்விலுமே இது போன்ற குளறுபடிகளும் முறைகேடு ஏற்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. பல்வேறு விசாரணை ஆணையங்கள் அமைக்கப்பட்டு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பலர் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அரசு பணி என்பது லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய ஒரு கனவாக இருக்கிறது. அந்த கனவை நினைவாக்குவதற்கு பலர் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து, தங்களுடைய இளமை காலத்தை அர்ப்பணித்து தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த தேர்வை நடத்துவதிலும் அதனை சிறப்பாக ஏற்பாடு செய்வதிலும் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குளறுபடியே முக்கியமான காரணம் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நம்முடைய Tamil Janam தொலைக்காட்சி வாயிலாக தொலைபேசியில் அளித்திருக்கக்கூடிய தகவலையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். தற்போதைய அடிப்படையில் அந்த தேர்வர்களுக்கு முறைப்படி அறிவிப்பு வெளியாகும் எனவும் பதினைந்து நாட்களுக்குள்ளாக அடுத்த தேர்வுக்கான தேர்வு தேதி பதினைந்து நாட்களுக்கு முன்பாக தேர்வர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பும் தேர்தல் ஆணையம் சார்பாக தற்காலிகமாக தகவலாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னமும் கூட இந்த தேர்வு ரத்து என்பது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக அதிகாரப்பூர்வமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ தெரிவிக்கப்படவில்லை என்பதும் தற்போது உறுதியாகி இருக்கிறது. தேர்வர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தி வரக்கூடிய தேர்வில் ஏதேனும் ஒரு முறைகேடுகளோ அல்லது வினாத்தாள் கசிவதோ இது போன்ற ஹால் டிக்கெட் வழங்குவதில் குளறுபடிகள் ஏற்படுவதோ என்பது தொடர்கதையாகி வரக்கூடிய நிலையில் தேர்வுக்காக காத்திருந்து பல நாட்களாக பல ஆண்டுகளாக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய தேர்வர்களுக்கு இன்றைய தினம் நடைபெறாத இந்த தேர்வு என்பது மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் நம்முடைய தொலைக்காட்சிக்கு தொலைபேசி மூலமாக பேசும்போது ஒரு தேர்வை அறிவிக்கப்படுகிறது என்றால் அதற்கு முன்கூட்டியே தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். மா தேர்வர்களுக்கு தேவையான தேர்வு மையங்களை முறையாக ஒதுக்க வேண்டும். ஹால் டிக்கெட் வழங்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்த பிறகு வழங்கப்பட வேண்டும். அந்த ஹால் டிக்கெட் வழங்கப்பட்ட தேர்வு மையங்களில் தேர்வு எழுவது எழுதுவதற்கான ஏற்பாடுகள், போதுமான வினாத்தாள்கள் விநியோகிக்கப்படுவது உள்ளிட்ட பல்வேறு விவரங்களும் உறுதி செய்யப்பட்ட பிறகே இந்த தேர்வை நடத்துவதற்கான அறிவிப்பையோ அல்லது அதற்கான ஏற்பாடுகளையோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் நம்முடைய Tamil Janam தொலைக்காட்சியின் மூலமாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். தற்போது வரை நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த குளறுபடிகளுக்கு காரணம் அந்த ஹால் டிக்கெட் வழங்குவதில் குளறுபடிதான் என்று சொன்னாலும் கூட தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பாக என்ன குளறுபடி நடைபெற்றது, எந்த இடத்தில் இந்த குளறுபடிகள் நடைபெற்றிருக்கிறது, எதன் காரணமாக தேர்வர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது உள்ளிட்ட எந்த விதமான விவரங்களும் தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. சங்கீதா.
குரூப் ஃபோருமே வந்து குரூப் ஃபோரும் விட்டுட்டோம். இப்போ வந்து குரூப் டூ இந்த ப்ரிலிம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி மெயின்ஸ் வந்து எழுதியிருக்கோம். அப்படிங்கிறப்போ ரொம்ப ஒரு ப்ரிப்பேர்டாக ஃபுல் ப்ரிப்பேர்டாக வந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக எக்ஸாமுக்காக தான் இந்த ஒன் மந்த் மட்டும் ஹாஸ்டல் வந்து ஸ்டே பண்ணி கண்டிப்பாக இதுக்காக தான் படிச்சிருந்தேன். ம் thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
பத்தாயிரம் பேருக்கு எக்ஸாம் எழுத எழுத வைக்க முடியலையா? ஒரு பத்தாயிரம் பேருக்கு சென்டர் போட்டு ஒரு ஒழுங்கா எக்ஸாம் எழுத வைக்க முடியாத ஒரு நிர்வாக குறைபாடு. பசங்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் மன அழுத்தத்துல ஏற்படுத்துறாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு நிர்வாக குறைபாடு தான், மோசமான நிர்வாக குறைபாடு.
தமிழகம் முழுவதும் பல இடங்களில் தேர்வு நடைபெறுவது குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கோவை, திருச்சி, நெல்லை உள்ளிட்ட பகுதிகளில் தமிழகம் முழுவதும் குரூப் டூ, டூ ஏ தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் பல இடங்களில் தேர்வு நடைபெற்று வருவதால் குழப்பமானது நீடிக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் திருச்சி தீபன் வழங்க செய்தியாளர் திருச்சி தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், தற்பொழுது குரூப் டூ, டூ ஏ தேர்வு கடைசி நேரத்தில் தள்ளி வைக்கப்படுவதாக சென்னையில் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் திருச்சியில் தேர்வு நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த குழப்பத்தை தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சங்கீதா. அதாவது குரூப் டூ டூ ஏ அந்த முதன்மை தேர்வானது இன்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலைதான் இன்று தமிழ்நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் இந்த குரூப் டூ டூ ஏ தேர்வானது காலையில் ஒன்பது முப்பது மணி அளவில் தொடங்கியது. இதில் ஒரு சில ப மாவட்டங்களில் தேர்வு எழுத வந்தவர்களுக்கு முறையாக அந்த ஹால் டிக்கெட் வழங்கப்படவில்லை எனவும், ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டவர்களுக்கு அந்த தேர்வு மையத்திற்கான மையத்தில் இருக்கைகள் ஒதுக்கப்படவில்லை, அந்த பட்டியலில் இவருடைய பெயர்கள் இல்லை என குழப்பங்கள் நீடித்தது. அதனால் தேர்வு எழுத வந்தவர்கள் பல இடங்களில் தங்களுடைய கண்டனத்தையும் குற்றச்சாட்டையும் முன்வைத்தார்கள். இந்த இதனைத் தொடர்ந்து தேர்வு ஆணையம் ஒரு சில பகுதிகளில், அது குறிப்பாக சென்னை போன்ற ஒரு சில பகுதியில் இந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதனால் பெற்றோர்கள் மத்தியிலும் தேர்வு எழுத வந்தவர்கள் மத்தியிலும் மிகுந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேர்வாணையம் இதற்கு முறைப்படி அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்திருக்க வேண்டும் என பெற்றோர் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் அரசு வேலை என்பது மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கிறது. அதுவும் இந்த குரூப் டூ டூ ஏ அந்த தேர்வுகளை நிச்சயம் வெற்றி பெற வேண்டிய நோக்கத்தோடு பல ஆயிரம் மாணவ மாணவிகள் தங்களுடைய கல்லூரி படிப்பை படிக்கும் போதும் படித்து முடித்தவர்களும் இந்த தேர்வுக்காக கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக பயிற்சி பெற்று வருகிறார்கள். இந்த குரூப் டூ தேர்வில் எப்படியாவது தேர்ச்சி பெற்று அரசு வேலை தங்களுடைய பிள்ளைகள் செல்ல மாட்டார்கள் என பெற்றோர்களும் தங்களுடைய கனவுகளோடு இந்த தேர்வு மையத்திற்கு தங்கள் பிள்ளைகளை அழைத்து வந்துள்ளார்கள். இதனால் பல்வேறு மாவட்டங்களில் இந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியதை தொடர்ந்து பெற்றோர்கள் மிகுந்த ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். குறிப்பாக திருச்சி, நெல்லை, சேலம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இந்த குரூப் டூ டூ ஏ முதல் அந்த தேர்வு எழுதுவதற்கான மாணவ மாணவிகள் அந்த தேர்வு எழுதுவதற்கு அதிகாலையிலிருந்தே அந்த தேர்வு அறைக்குள்ளே சென்று தற்போது தேர்வு எழுதி வருகிறார்கள். இதுவரை இந்த சில மாவட்டங்களில் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதா என்ற அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இதுவரைக்கும் வரவில்லை. ஆகையால் தேர்வு எழுத வந்தவர்கள் தற்போது தேர்வு எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால் பெற்றோர்கள் தான் தற்போது மிகுந்த ஒரு குழப்ப குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறார்கள். கடந்த ஒரு ஆண்டுக்கு மேல பயிற்சி பெற்று இந்த குரூப் டூ தேர்வை எழுத வந்த தங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவல் தெரிந்தால் அவருடைய மனநிலை எவ்வாறாக இருக்கும் என்பதுதான் பெற்றோருடைய மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறது. அந்த தேர்வாணையம் என்பது முறையான அறிவிப்பை அறிவித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும். இந்த திடீர் இந்த தேர்வு ஒத்திவைப்பு என்பது அறிவிக்கப்பட்டது மிகவும் ஒரு வேதனை அளிப்பதாக பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த மீண்டும் இந்த தேர்வு எப்போது நடைபெறும் அந்த தேதி அறிவிக்க வேண்டும் என்றால் பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பாகவே இந்த தேர்வு எப்போது நடைபெறும், அதற்கான ஹால் டிக்கெட் எப்போது வழங்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக தேர்வு ஆணையம் வந்து அறிவிக்க வேண்டும். மீண்டும் அதில் குழப்பம் ஏற்படுமோ என்ற ஒரு சந்தேகம் பெற்றோர் தரப்பில் வந்துள்ளது. திருச்சியை பொறுத்தவரை காலை மற்றும் மாலை என இரண்டு வேளைகளும் இந்த குரூப் டூ டூ ஏ தேர்வு வந்து நடைபெற உள்ளது. காலையில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பேரும் மாலையில் முன்னூத்தி அறுபத்தி எட்டு பேரும் இந்த தேர்வு எழுதுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். தற்போது காலையில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பேர்கள் தேர்வு எழுதி வருகிறார்கள். இந்த பகுதியில் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாமல் இருப்பதற்காக காவல்துறையும் பாதுகாப்பு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் மதியம் இரண்டு மணிக்கு மேல் நடைபெறக்கூடிய அந்த தேர்வு எழுதுவதற்காக இங்கு காத்திருந்த பெற்றோர்கள் மற்றும் தேர்வு எழுதுபவர்கள் இந்த அறிவிப்பை செய்தி தொலைக்காட்சியில் பார்த்த பிறகு இங்கிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடியும். பெற்றோர்கள் மிகுந்த ஒரு மன வேதனையிலே இங்கிருந்து புறப்பட்டு செல்கிறார்கள்.